ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 19. அந்த ஆண்டவன் என்னை பழி வாங்கிட்டான் ஆதி. என்னை ஒரு சாதாரண வசதி இல்லாத கிராமத்து வீட்டில் பிறக்க வச்சிருந்தா கூட நான் இப்போ கௌரவமாக உங்கள் கூட வாழ்ந்திருப்பேன். உங்களை விட்டு கொடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் வந்திருக்காது. சாகிறதுன்னா உனக்காக சாகிறதுனா சந்தோஷமாக செத்து போயிருவேன். ஆனால் காலம் பூரா நீ இவங்களை மன்னிக்கவே மாட்டாய். உன் குடும்பத்தை விட்டே விலகி போய்விடுவாய். வேண்டாம் ஆதி, நான் என்ன பாவம் செய்தேனோ? அம்மா அப்பான்னு ஒரு குடும்பத்தில் வளரலை. விவரம் தெரிந்த நாள் முதல் ஹாஸ்டலில் தான் வளர்ந்தேன். உன்னோட குடும்பத்தை உன்கிட்ட இருந்து பிரிக்க விரும்பலை. இனிமேல் நாம் ஒருத்தரை ஒருத்தர் சாகும் வரை பார்த்துக்க வேண்டாம். செத்த பிறகு கண்டிப்பாக என் ஆத்மா உன்னைத்தான் தேடி வரும். உன் அம்மா அப்பா ஆசைப்படி கல்யாணம் பண்ணிக்க. உனக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும்ல, பெத்துக்க, தப்பில்லை. இனி நம்ம வாழ்க்கை தனித்தனிதான் என்றவள் தன் தாலியை கழட்டி சாந்தினி கையில் கொடுத்து, இதையே அவர்கிட்ட கொடுக்கலைனா அம்மா அப்பா பாட்டி சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஆதி எவ்வளவோ பிடிவாதமாக சொன்னான். நான் தான் கேட்கல. ஏன்னா கழுத்தில் தாலி இல்லாமல் 1.5 வருடம் நான் அவர் கூட வாழ்ந்தேன்னு தெரிஞ்சா நீங்கள் தப்பாக எடுத்துக்குவீங்கன்னு தான் அவசரமாக வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களை பிரித்து என் தாலியை கழட்டி வாங்கிய பாவம் உங்களைத்தான் சேரும், ஆதியை சேரக்கூடாது. அவர் நல்லவர். அதனால் என் கழுத்தில் இருந்து தாலி இறங்க காரணம் நீங்கள் தான். கண்டிப்பாக அதுக்கான தண்டனை உங்களுக்கு தான் கிடைக்கும் என்றவள், ஒரு பைசா கூட என் அம்மாவுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்காதீங்க என்றவள் அவள் அம்மாவை இழுத்து கொண்டு வெளியே சென்றாள். கேட்டை தாண்டும் போதுதான், ஐயோ என் பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன், இரு எடுத்துக்கிட்டு வாரேன் என்று உள்ளே ஓடிய இஷானிதா முகிலிடம், நீ அவளை உள்ள விடாமல் பார்த்துக்க என்றவள் வேகமாக போய் தன் பேக்கை எடுத்துக்கொண்டு தேவராஜனை பார்த்து, பேசிய பணம் எனக்கு கரெக்டாக வரணும், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, 2 நாளில் உங்களை பார்க்க வர்றேன் என்று சொல்லிவிட்டு ஓடினாள். அதுதான் அவ பணம் வேண்டாம்னு தானே அதுதான் அவள் பணம் வேண்டாம்னு தானே சொல்லிட்டு போனா, அப்புறம் ஏன் இந்த லேடிக்கு நீங்கள் பணம் தரணும்? அதுதான் என் வாழ்க்கையவே பிரித்து அதுதான் என் வாழ்க்கையவே பிச்சு எரிஞ்சிட்டீங்களே, அது பத்தாதா உங்களுக்கு என்று ஆத்திரேயன் கோபமாக கேட்க, இந்த நடிகை ரொம்ப மோசமானவ. இப்போ நம்ம கூப்பிட்டு பேசிய போது கூட ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பேசினோம். ஆனாலும் ரொம்ப மோசமானவ, தரக்குறைவான பெண். பணத்தை கொடுத்து அவளிடம் இருந்து எந்த சம்பந்தமும் இல்லாமல் எங்கேயும் இதை பற்றி பேச மாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன்னு எழுதி வாங்கி கொண்டு தான் பணம் கொடுக்கணும்.
டைவர்ஸ் வேற வாங்கணும். அந்த பெண் வேண்டாம் என்று சொன்னாலும் இவ விடமாட்டா என்றார் தேவராஜன். அதன்பின் வேலைகள் மளமளவென்று நடந்தது. 10 கோடி ரூபாய் இஷானிதாவிற்கு பேசியது. முதல் தவணையாக 3 கோடி கொடுத்துவிட்டு டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கி மியூச்சுவலா பெறுகிறோம் என்று கோர்ட்டில் தாக்கல் பண்ணி விட்டார்கள். இந்த விவாகரத்து கேஸ் அவர்கள் திருமணம் செய்த வட இந்தியாவில் நடந்ததால் யாருக்கும் தெரியலை. ஆத்திரேயனை வீட்டிற்கு கூட்டி வந்த உடனேயே அவனுக்கு திருமணம் பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் உடனே திருமணம் என்றதும் சந்தேகம் வந்துவிட்டது. எத்தனை மறைத்தாலும் விஷயம் வெளியே கசிந்துவிட்டது. அதாவது ஆத்திரேயன் ஒரு பெண்ணை காதலிக்கிறான், அது இவர்களுக்கு பிடிக்கலை, உடனே திருமணம் பேசுகிறார்கள் என்று பரவிவிட்டது. இதனால் சொந்த பந்தங்களில் இவர்களுக்கு இணையாக உள்ள குடும்பத்தார் யாரும் பெண் கொடுக்க முன்வரலை. அப்படி மீறி வந்தவர்களிடம் ஆத்திரேயன் பெண் பார்க்க கூட வர மறுத்துவிட்டான். பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொள்ளாமல் திருமணத்திற்கு யார் பெண் கொடுப்பார்கள்? நாலைந்து நல்ல சம்பந்தம் ஆத்திரேயனின் இந்த பிடிவாதத்தால் பேசி முடிவான சமயம் பெண் வீட்டார் நிறுத்திவிட்டார்கள். இந்த விஷயம் மேலும் ஊரில் சொந்த பந்தங்களில் வேகமாக பரவியதால் சதானந்தன் சாந்தினியை கண்டதுமே பெண் வீட்டார் பதுங்கினார்கள். இவர்கள் வழிய போய் பேசினாலும் காதலிக்கிறது தப்பில்லை, பொண்ணு பார்க்க கூட வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறார் என்றார். அப்புறம் உங்கள் மகன் எப்படி கல்யாணம் பண்ணுவார்? அப்புறம் கல்யாணம் வேற ரொம்ப சிம்பிளாக கோவிலில் 10 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் எல்லாம் போடுறாரு. இவர் எப்படி எங்கள் பொண்ணு கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வார்? யாரை நம்பிங்க நாங்கள் பெண்ணை கொடுக்கறது? எங்கள் பொண்ணு கூட வாழ போகிறது உங்கள் மகன்தானே. அவருக்கு இஷ்டமில்லாத இந்த கல்யாணத்தை நடத்தி என்ன பண்ண போகிறீங்க? பேசாமல் அவன் விரும்பின பெண்ணையே கட்டி வச்சிருங்க, அதுதான் சரியாக வரும் என்று இலவசமாக இவர்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் சொன்னார்கள். ஏன் எல்லாரையும் விட சாந்தினியின் அண்ணன் மகளை கேட்டதற்கு அவர்கள் பேசிய பேச்சு எப்படி? எப்படி நீங்கள் எங்கள் பொண்ணு கேட்பீங்க? உங்கள் வீட்டில் வாழாமல் வந்து இருக்கவா நாங்கள் பொண்ணை பெற்று வச்சிருக்கோம் என்று சாந்தினியின் அண்ணி பேசின பேச்சில் பாக்கியத்தம்மாவிற்கு கோபம் வந்தது. ஆமாங்க, அன்னைக்கு உங்கள் தங்கச்சியை என் மகன் விரும்புகிறான் என்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் அந்தஸ்துக்கு சமமில்லாத உங்கள் வீட்டு பெண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ உங்கள் சொந்த தங்கச்சி மகன் அவனுக்கு பெண் கொடுக்க நீங்கள் இந்த பேச்சு பேசுறீங்க என்று பேசிய பாக்கியத்தம்மா எடுத்த முடிவுதான் தன் வீட்டில் வேலை செய்யும் கணநாதன் அன்னத்தின் மூத்த மகள் நித்திலாவை உண்மையை சொல்லித்தான் பாக்கியத்தம்மா கேட்டார். அவரும் ஆத்திரேயன் முதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இது இரண்டாவது என்று அவர்களிடம் சொல்லலை. சொன்னால் அவர்கள் கூட பெண் கொடுக்க மாட்டார்கள் என்று புரிந்து போனதால் சொல்லலை. வெறும் லவ் ஃபெயிலியர், கொஞ்ச நாள் விலகி இருப்பான், போக போக சரியாகிடும் என்று பாக்கியத்தம்மா நம்பிக்கையுடன் பேசி பேசி அன்னத்தை சம்மதிக்க வைத்தார். கணநாதனுக்கு அத்தனை இஷ்டம் இல்லை.
நாட்களை தள்ளி போட்டால் யாராவது இவர்களிடம் சொல்லிக் கொடுத்து இந்த கல்யாணமும் நடக்க விடாமல் பண்ணிவிட்டால் என்ன பண்றது என்ற பயம். எனவே உடனே முடித்து விட்டார்கள். இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் அதிர்ந்து நின்றது ஆத்ரேயனும் சாந்தினியும் தான். ஏனென்றால் பெண் பார்க்க வரமாட்டேன், திருமணம் கோவிலில் சிம்பிளாத்தான், இப்படியெல்லாம் ஆத்ரேயன் கண்டிஷன் போட காரணமே திருமணம் நடக்க விடாமல் செய்யத்தான். எந்த பெண்ணும் இப்படி ஒரு திருமணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாள் என்றுதான். ஆனால் இப்படி கணநாதன் பெண்ணை பேசி முடிப்பார்கள் என்று அவன் நினைக்கவே இல்லை. மௌனிதா தன் வாழ்க்கையில் இல்லை என்றதும் நொறுங்கி போனான். அதுவும் அவள் டைவர்ஸ் கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்வோம் என்று மிரட்டும் அளவுக்கு போவார்கள் என்று அவன் நினைக்கவே இல்லை. திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் அவளைத்தான் தொந்தரவு செய்வார்கள். அவள் அம்மா அவளை என்ன கொடுமைப்படுத்துகிறாளோ, இதில் தன்னால் வேறு தொல்லை வேண்டாம் என்றுதான் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னான். சாந்தினிக்கு மகனுக்கு இப்படி ஒரு திருமணம் செய்வதில் விருப்பமில்லை. இப்போ என்ன, டைவர்ஸ் வாங்கிட்டு அவன் மனசு மாறினதும் 2 வருஷம் கழித்து நிதானமாக நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி பெண் தேடி திருமணம் செய்யலாம். அந்த நடிகை தான் பணத்தை வாங்கி கொண்டு போய்விட்டாளே, அப்புறம் என்ன என்று நினைத்தார். ஆனால் ஆத்திரேயன் நான் வெளிநாட்டுக்கு போறேன், இப்ப கல்யாணம் வேண்டாம் என்றான். ஆனால் அவன் மனதில் என்ன, என்னை ஏமாற்றி மிரட்டிய உங்களோட ஆசை நிறைவேறவே கூடாது என்ற கோபம்தான் அவன் மனதில் இருந்தது. அவன் கோபத்தை வெளிக்காட்டலை. ஆனால் மகனின் திட்டம் சதானந்தனுக்கு புரிந்தது. மௌனிதா ஆத்ரேயன் காதலித்தது, ஒன்றாக வாழ்ந்தது எல்லாம் அவன் நண்பர்களுக்கு தெரியுமே. என்ன, அவர்கள் எல்லாம் வட இந்திய மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள். அவர்கள் உதவியால் இன்னும் ஒரு 1-2 வருடத்தில் இவர்கள் வெளிநாட்டில் போய் செட்டிலாகிவிட்டால் அப்புறம் அவர்களை இப்படி தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன் ஆத்ரேயனின் அடிமனது எண்ணமும் அதுதான். அதனால்தான் தன்னுடைய வெளிநாட்டு நண்பர்கள் மூலம் வெளிநாட்டில் செட்டிலாக பிளான் பண்ணினான். சதானந்தன் அவர்தான் அவனுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சிருந்தார். அது தெரியாத சாந்தினி இப்போ அவனுக்கு திருமணமே வேண்டாம், 2 வருடம் போகட்டும் என்றதும் ஆமாம்மா என்று அவருக்கு ஏத்த மாதிரி பேசினான் ஆத்ரேயன். ஆனால் ஒரு முறை மகனிடம் ஏமாந்த சதானந்தன் ரொம்ப உஷாராக இருந்தார். பாக்கியம்மா அவருடைய குடும்ப ஜோதிடரை வரவழைத்து ஆத்ரேயனின் ஜாதகத்தை பார்த்தார். இவருக்கு இருதார யோகம், முதல் மனைவி பிரிந்து விடுவார். இரண்டாவது திருமணமும் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது கஷ்டம். ஆனால் வாரிசு உண்டு. இவருக்கு திருமண யோகம் ரொம்ப ரொம்ப குறைவு. மனைவி என்று தாலி கட்டிய பெண்ணுடன் கணவனாக இவர் சந்தோஷமாக வாழ்றது கஷ்டம். ஒருவேளை திருமணம் செய்தா செய்திருந்தால் இன்னும் 15 நாளில் செய்ததா இருந்தால் இன்னும் 15 நாளில் முடித்து விடுங்கள். இல்லையென்றால் இவர் எந்த பெண்ணுடன் தாலி கட்டி வாழ மாட்டார். முறையற்ற உறவுதான் இவருக்கு இருக்கும் என்றார். இதை கேட்டதும் தான் சாந்தினி வாயை மூடிக்கொண்டார். ஏனெனில் மௌனிதாவும் அவனும் தாலி கட்டாமல் 1.5 வருடம் வாழ்ந்தார்கள். தாலி கட்டிய 2 நாளில் பிரிந்து விட்டார்கள். இதனால் தான் பாக்கியம் உடனே திருமணம் பேசி பண்ணி வைத்து விட்டார். ஆனால் சாந்தினிக்கு தன் வீட்டு வேலைக்காரனின் மகள் தன் வீட்டு மருமகளா என்ற கோபம், ஆதங்கம். அதைத்தான் நித்திலா மேலும் அவள் குடும்பத்தார் மேலும் தீயாய் கொட்டினார். அவளை அவர் வீட்டிற்கு போகக்கூடாது, அவர்கள் யாரும் இங்கே வரக்கூடாது என்று இல்லாத வேலையெல்லாம் செய்தார். பாக்கியத்தம்மா சொல்லி பார்த்தார், கேட்கலை. மேலும் அவருடைய உடல்நிலையும் குன்ற அதிகம் சாந்தினி கூட வாதாட முடியலை. ஆத்திரேயன் அப்படி எந்த அந்தஸ்து பேதமும் பார்க்கலை. ஏனென்றால் அவன் அப்பாவிற்கு அவனுடைய திட்டம் எப்படியோ தெரிந்துவிட்டது. அதனால் என் கையை கட்டி போட இந்த பெண்ணை என் தலையில் கட்டி இருக்கிறார்கள். இந்த பெண்ணை அவன் திரும்பி கூட பார்க்கலை. அவனை பொறுத்தவரை அவன் வாழ்க்கையில் இன்னொரு பெண் மனைவியா வர முடியாது, அவ்வளவுதான். அவளை பற்றி அவன் ஒரு நிமிடம் கூட நினைக்கலை. மௌனிதாவை மறக்க அவன் முழு குடி போதையில்தான் இருந்தான். தன் மகன் இப்படி ஒரு குடிகாரனாகிவிட்டானே என்ற கோபம், ஆத்திரம், அவனுக்கு ஊர் பார்க்க நல்ல வசதியான வீட்டு பெண்ணை கட்டி வைக்க முடியலையே என்ற ஆதங்கம் அத்தனையையும் நித்திலா மேல்தான் கோபமாக ஆங்காரமாக கொட்டினாள். அவளாவது கொஞ்சம் தைரியமாக வாய் திறந்து தனக்காக தன் உரிமைக்காக பேசி இருக்கலாம். இல்லை, அவள் அம்மா வீட்டிற்காவது போயிருக்கலாம். போயிருந்தாலும் ஏதாவது சொல்லி கூட்டி வந்திருப்பார் பாக்கியம். 6 மாதங்கள் இப்படியே போக மௌனிதா ஒரு படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தம் வெளியானது. முதல் போஸ்டர் வெளிவந்தது. அல்ட்ரா மாடர்ன் பெண்ணாக அந்த போஸ்டரில் இருந்தாள். பெருமூச்சு விட்டவன், இனியும் இப்படி குடித்து கொண்டு இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நான் ஏற்கனவே பிளான் பண்ணியபடி என்னோட கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண போறேன் என்று அப்பாவிடம் சொன்னான். அப்படியா, குட், நல்ல முடிவு. ஆனால் உனக்கான தொழிலுக்கான முழு பணத்தையும் நான் தர்றேன். அதுக்கு நீ எனக்கு ஒரு பதவி கொடுக்கணும் என்றார் சதானந்தன். என்ன என்றான். நான் தாத்தா ஆகணும், நீ அப்பா ஆகணும், அவ்வளவுதான். உன் மனைவி கர்ப்பம் என்று தெரிந்ததும் உடனே பணம் தர்றேன் என்றதும், சி, எப்படி இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு மனசு வருது, வெக்கமா இல்லை என்று ஆத்திரேயன் கேட்க, நான் ஏன் வெக்கப்படணும்? தாலி கட்டாமலே ஒரு பெண் கூட வருட கணக்காக குடும்பம் நடத்தினவன் நீ. அப்படிப்பட்ட உனக்கு உன் மனைவி கூட வாழ்றதுல என்ன கஷ்டம்? உன்னோட கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, வருங்காலம் என்பது இந்த நிகழ்காலத்தை பொறுத்ததுதான் என்றார். மனசுக்கு பிடிச்சாதான் வாழ முடியும், நான் என்ன ரோபோவா, ச்சே என்று போய்விட்டான். அதை கேள்விப்பட்ட சாந்தினி கோபப்பட்டாள். என்னது, அந்த வேலைக்காரி கூட என் மகன் வாழணுமா? ச்சே, உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி போகுது என்று திட்டினார். நான் சொன்னா சொன்னதுதான், எந்த மாற்றமும் இல்லை என்றார் சதானந்தன்.